நீங்க கேட்டதுக்கு இணங்க புட்டின் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பாகம் 1 நாளை எபிசோடா வரப்போகுது. நம்ம 3 சீரிஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று CIA, dark web அப்படிங்கிற சீரிஸ், அடுத்ததா இந்த புட்டின் அவர்களுடைய வரலாறு இருக்க போகுது. உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இப்போ நம்மகிட்ட இருக்கிற கேள்வி, இலங்கை நம்ம நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நாடு, நம்முடைய தொப்புள்குடி உறவுகள் இருக்கக்கூடிய நாடு, அங்கே ஆல்ரெடி எக்கனாமிக் எமர்ஜென்சி அறிவித்திருந்தார்கள். பெரிய அளவு சிக்கல் பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லாட்டி பல உள்நாட்டு பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே இருக்கக்கூடிய இலங்கைக்கு ரஷ்யா உக்ரைன் போரால என்னப்பா பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இல்லைப்பா இந்த கேஸுக்கெல்லாம் விலை கூடிட்டு இருக்கே, ஸோ இது இலங்கையை பாதிக்குமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி. ஏப்ரல் மேல 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் கரண்ட் கட் ஆகும்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படிங்கிற அடுத்த கேள்வி. இப்படி பல கேள்விகளுடைய பதிலாகத்தான் இந்த ஒரு பதிவு இருக்க போகிறது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய பொருளாதார நெருக்கடியில இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. பல நாடுகள் கூட இலங்கை அரசாங்கம் பெயில் அவுட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சவுதி அரேபியாவு கூடலாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா கூடயும் அதே டிஸ்கஷன் அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த டிஸ்கஷன் சரியானது என்றால் இப்போதைக்கு இலங்கையினுடைய பிரச்சனை கொஞ்சம் நாட்களுக்கு தள்ளி வைக்கப்படும், அவ்வளவுதான். இன்னும் பிரச்சனை பெரிதாவதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய டூரிசம் தான். இந்த டூரிசம், இலங்கையினுடைய டூரிசம் அப்படின்னு சொல்லும்போது இது 5 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான ஒரு செக்மெண்ட். இந்த 5 பில்லியன் அமெரிக்க டாலர் இண்டஸ்ட்ரியில எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, வேலையில இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமார் 3 மில்லியன், அதாவது 30 லட்சம். இலங்கையினுடைய மக்கள் தொகை எடுத்து பார்த்தோம்னா 15% இந்த டூரிசம் சுற்றுலாவை நம்பி மட்டுமே இருக்காங்க. இந்த சுற்றுலால இப்ப அங்க இருப்பாங்கல்ல, அந்த இலங்கையில நிறைய பேர் சுற்றுலாவுக்கு வந்திருப்பாங்க. அதுல 25% மக்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாட்டை சார்ந்தவர்கள். இதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா அங்க இலங்கையில இருக்கு. ஸோ 25% 100 பேரை நம்ம எடுத்தோம்னா அதுல 25 பேர் ரஷ்யா உக்ரைன்ல இருந்து வந்தவங்க. இந்த ரஷ்யா உக்ரைன்ல இருந்து வந்தவங்க விசா கார்டு, மாஸ்டர் கார்டு இது எல்லாமே அங்க ரஷ்யர்களுக்கு பேன் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால இலங்கையில 5 ஸ்டார் ஹோட்டல்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்க கொடுக்க வேண்டிய பில் பேமெண்டா இருக்கட்டும், உக்ரைன்ல யுத்தம் நடப்பதனால உக்ரைனுடைய டூரிஸ்டா வந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களாம் உக்ரைனுக்கே திரும்ப போக முடியாத நிலைமை. அதன் காரணமா இலங்கை அரசாங்கம் என்ன சொல்றாங்க, 2 மாதத்துக்கு உங்களுடைய விசாவை நாங்க நீட்டித்து தருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இலங்கை அரசாங்கமும் இலங்கை மக்களும் கொஞ்சமா அந்த மக்கள் மீது கொஞ்சம் பாசம்லாம் வச்சு எப்பா இப்படி இப்படி செய்யலாம், இந்தந்த மாதிரி ஹெல்ப் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி போதுமான அளவு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது எத்தனை நாட்களுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ஏன்னா பெரிய அளவு 25% மக்கள் இல்லாட்டி இந்த மாதிரி டூரிஸ்டை இவங்க என்ன செய்ய வேண்டியதா இருக்கு, அவங்களுடைய பொருளாதார சிக்கல்ல பாதுகாக்க வேண்டியதா இருக்கு. இந்த பாதுகாப்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலோ இல்லாட்டி அங்க இருக்கக்கூடிய டூரிஸ்டா வந்த மக்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரி போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்தாலோ இலங்கை அரசாங்கம் என்ன செய்யும், பெரிய ஒரு கேள்வியுடன் இலங்கை அரசாங்கம் முழித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இலங்கைக்கு தேவையான கச்சா பொருள்ல இருந்து எல்லா விஷயத்துக்கும் பணம் தேவைப்படுகிறது. இந்த பணம் தேவை அப்படின்னு சொல்லும்போது இவங்க கிட்ட அந்நிய முதலீடு அப்படிங்கிறதே கிடையாது. அதாவது டாலர்னுடைய கையிருப்பு அப்படிங்கிறது இல்லை.
சொல்லப்போனா இலங்கையினுடைய சென்ட்ரல் பேங்கின் கணக்குப்படி இன்னைக்கு அவங்களுக்கு தேவையானது 2.3 பில்லியன் அமெரிக்க டாலர். ஆனா அவங்க கிட்ட இருப்பது 500 மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மாதமும் கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்றதுக்காக, அதாவது இலங்கைக்கு தேவையான கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்றதுக்காக இலங்கை அரசாங்கம் செலவழிக்கும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 500 மில்லியன் அமெரிக்க டாலர். இப்ப அந்த 500 மில்லியன் அமெரிக்க டாலர் அவங்களுக்கு கிடைக்கலன்னா கச்சா எண்ணெயை இறக்குமதி பண்ண முடியாது. இந்த சிக்கல் இருப்பதனால தான் சவுதி அரேபியா கூடயும் அதே நேரத்துல இந்தியா கூடயும் அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, கொஞ்சமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா கொஞ்சம் உதவிகள் செய்யறாங்க, அவங்களுக்கு தேவையான கச்சா எண்ணெயை நாமளே ஏற்றுமதி செய்யறோம். இந்த மாதிரி நாம நம்முடைய சைட்ல இருக்கக்கூடிய எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமோ அத்தனை நல்ல விஷயங்களையும் இலங்கைக்கு செய்து வருகிறோம். ஸோ இலங்கையில அடுத்ததா கச்சா எண்ணெய் இல்லாமல் வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு பாத்தீங்களா? அந்த நிலைமையில் அடுத்ததா கரண்ட் இல்லாட்டி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு வரக்கூடிய மாதங்கள் ஏப்ரல் மே. இந்த ஏப்ரல் மேல நீர்மின் நிலையம் வழியாக கிடைக்கக்கூடிய கரண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது கிடைக்காமல் போகலாம். டேம்ல தண்ணி இருக்காது. ஸோ இந்த நீர்மின் நிலையம் வழியாக கிடைக்காத அந்த கரண்ட் பிளஸ் கச்சா எண்ணெய் வழியாக நமக்கு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமை, இது எல்லாம் சேர்ந்து வரும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் 7 மணி நேரத்திலிருந்து 9 மணி நேரம் கரண்ட் கட்டில் வாழ வேண்டிய ஒரு தருணம் வரலாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கை சாதாரண ஒரு எச்சரிக்கை மட்டும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், மிக முக்கியமான இன்ஸ்டிடியூட்ஸ், இது எதுக்குமே கரண்ட் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்ததா கச்சா எண்ணெயினுடைய விலை உயர்வு. முதல்ல 500 மில்லியனுக்கு வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் இப்போ அவங்களால 400 மில்லியனுக்கு தான் வாங்க முடியும். அப்படின்னா 100 மில்லியன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவா பணம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறதும், அங்க இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷன், இலங்கையில் இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷனும் அவங்களுக்கு ஒரு தலைவலியாக மாறி வருகிறது. அங்க இருக்கக்கூடிய பல மனிதர்களும் இப்போ ஹவாலா ஏஜெண்டா செயல்படுறாங்களாம். ஹவாலா ஏஜென்ட்னா என்ன தெரியுமா? டாலர் அவங்க கிட்ட இல்ல தெரியும்ல. ஸோ ஒரு டாலரை கொடுத்தோம்னா இலங்கை அரசாங்கத்திடம் இல்லாட்டி இலங்கை அரசாங்கம் அங்கீகரித்த ஏதாவது ஒரு பேங்க்ல போய் ஒரு டாலரை கொடுத்தோம்னா இலங்கையின் பணமாக நமக்கு எவ்வளவு ரூபாய் தருவாங்க? 250 ரூபாய் தருவாங்க. இந்த 250 ரூபாய் இலங்கை அரசாங்கம் இல்லாட்டி இலங்கையினுடைய வங்கி தரும்போது தேர்ட் பார்ட்டிகிட்ட நம்ம ஒரு டாலர் கொடுத்தோம்னா 275 ரூபாய் தராங்க இலங்கையினுடைய பணம். ஸோ 275 பெருசா 250 பெருசா? 275 தான் பெருசு. அப்படின்னா நான் டாலர் யார்கிட்ட கொடுப்பேன்? அரசாங்கத்திடம் கொடுப்பேனா இல்லை வேற யார்ட்டையாவது கொடுப்பேனா? வேற யார்ட்டையாவது தான் கொடுப்பேன். இப்படி மட்டும் கண்டினியூவா இந்த மாதிரி ஒரு பிளாக் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படிங்கிறது நடந்துட்டே இருந்துச்சுன்னா இலங்கையின் பணம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வேல்யூஷனே இல்லாம போயிடும். 275பாங்க, 300ன்னு சொல்லுவாங்க, 500ன்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல கட்டுக்கட்டா பணம் இந்தா வச்சுக்கோ, இலங்கையினுடைய பணம் வச்சுக்கோ, ஒரு டாலர் மட்டும் தான் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. இந்த ஒரு நிலைமை வந்தது என்றால் அங்கே அந்த பணத்துக்கு வேல்யூ இல்லாம போயிடும். ஸோ பொருளாதாரத்துல சிக்கல், விலைவாசி கூடுதனால சிக்கல், டூரிஸ்ட் அப்படிங்கிறவங்க அங்க ரொம்ப தேங்கி நிற்கிறாங்க, அவங்களால சிக்கல், அவங்களால கிடைக்கக்கூடிய பணம் அங்கே சிக்கலாக மாறி வருகிறது. யுத்தத்தால் ஏற்பட்ட பலவிதமான பிரச்சனைகள் இலங்கையை இன்டைரக்டா பாதிச்சு வருது.
அடுத்ததா டைரக்டா இவங்களுக்கு எப்படி பாதிப்பு வருகிறது அப்படிங்கிறது தான். ஸோ இலங்கை, ரஷ்யா, உக்ரைன் இதை மூணை மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். இலங்கையிலிருந்து எவ்வளவு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா எத்தனை சதவீதம் அப்படிங்கிறத வேணா பார்த்துடலாம். வெறும் 2% பொருட்கள் தான் ரஷ்யாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. ஸோ ரஷ்யாவால இறக்குமதியில பெரிய பாதிப்பு கிடையாது. ஏற்றுமதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்படி உக்ரைனை நம்ம பார்க்கணும் தானே. உக்ரைன்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய கோதுமை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இலங்கையினுடைய 45% கோதுமையினுடைய பங்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இலங்கை இம்போர்ட் பண்ணக்கூடிய கோதுமையில 50% யார் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க? உக்ரைன் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்க, எங்க நாட்டுல போர் நடந்துட்டு இருக்குப்பா, அதனால எங்களால இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு தடை விதித்து விட்டார்கள். ஸோ 45% கோதுமை அப்படிங்கிறது உக்ரைன்ல இருந்து எங்க வராது, இனிமே இலங்கைக்கு வராது. இந்த 45% கோதுமையை இலங்கை எங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க? இலங்கைக்கும் உக்ரைனுக்கும் இருந்த டீலிங் எல்லாமே கொஞ்சம் விலை குறைவாக வாங்கக்கூடிய டீலிங்கா இருந்துச்சு. ஆனா இனி இலங்கை வேறொரு நாடு கூட டீல் பண்ணும்போது விலை கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டிய காலம் வரலாம். இல்லாட்டி அவங்க லைன் ஆஃப் கிரெடிட் வழியாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் இலங்கைக்கும் உக்ரைனுக்கும் இருந்த உறவு துண்டிக்கப்பட்டதால் மறுபடியும் அதிக பணம் இலங்கை அப்படிங்கிற அந்த நாட்டுக்கு தேவைப்படலாம். இது ஒரு பிரச்சனை. ரஷ்யாவையும் உக்ரைனும் அப்படின்னு சொல்ற இந்த இரண்டு நாடுகளுக்கு மட்டுமே இலங்கையினுடைய ஏற்றுமதியில் 100 பொருட்களை ஏற்றுமதி பண்றாங்கன்னா அதுல 18 பொருட்கள் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க, இலங்கை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த 18% பொருட்களை இந்த இரண்டு நாடுகளுக்கும் கொடுக்க முடியாத நிலைமையில் யார் இருக்காங்க? இலங்கை இருக்காங்க. ஸோ இறக்குமதியில பிரச்சனை வந்துருச்சு, ஏற்றுமதியிலும் ஒரு 18% அப்படிங்கிறது அங்க துண்டு விழுகுது. இந்த துண்டை எங்க போய் நிவர்த்தி பண்றது? நிச்சயமா வேற வழியே கிடையாது. அங்க பிரச்சனை சால்வ் ஆனாதான் இந்த 18% ஏற்றுமதி அவங்களால செய்ய முடியும். அவங்க ஏற்றுமதியாக இலங்கை அந்த நாடுகளுக்கு என்ன ஏற்றுமதி பண்றாங்கன்னா டீ தான், பிளாக் டீலாம் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பொருட்களை வாங்குவதற்கு வேற யாராவது கிளைண்ட் இருக்காங்களா, வேற நாடுகள் இருக்கா அப்படின்னு சொல்றதை இலங்கை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த 18 பொருட்கள் இல்லாட்டி 18% பொருட்களை வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும். இங்க இலங்கைக்கு ஏற்றுமதியிலும் ஒரு சிக்கல் வந்திருக்கு. அடுத்ததா சன்ஃபிளவர் ஆயில் இல்லாட்டி கடலை எண்ணெயா இருக்கட்டும், சமையல் எண்ணெய், இது யாரை நம்பி தான் இருந்தாங்க இலங்கை? இதே உக்ரைனை நம்பி தான் இருந்தாங்க. இந்தியாவே அங்கிருந்து தான் சன்ஃபிளவர் ஆயில் அப்படிங்கிறது 70% இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இலங்கையும் உக்ரைனை நம்பி தான் இருந்தாங்க. இப்போ சமையல் எண்ணெயும் விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. அடுத்ததா சோயாபீன். இந்த சோயாபீன்ல 50% சோயாபீன் எங்கிருந்து தான் வந்துட்டு இருந்துச்சு? உக்ரைன்ல இருந்து தான் வந்துட்டு இருந்துச்சு. அந்த சோயாபீனும் இப்போ யாருக்கு கிடைக்காது? இந்த இலங்கைக்கு கிடைக்காது. இப்படி இலங்கைக்கு ஏற்றுமதி வழியாகவும் பிரச்சனை இருக்கிறது, இறக்குமதி வழியாகவும் பிரச்சனை இருக்கிறது. இங்க ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு சொல்லும்போது பெரிய அளவு கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வரப்போகுது. நிறைய பேர் நிறைய இடத்துல கடன் கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி இலங்கை நிறைய பேருக்கு கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்கலாம், கடன் வாங்க வேண்டியதாக இருந்திருக்கலாம். ரஷ்யா என்ன செய்வாங்க, எப்பா இவ்வளோ பொருட்களை நான் கொடுத்துருக்கேன், அந்த பணம் எனக்கு உடனே வேணும், எனக்கு இங்கே மாதிரி பிரச்சனை இருக்கு சொல்லலாம் ஒரு வேலைகளில். அடுத்து அந்த பக்கம் இருந்து உக்ரைன் நாட்டுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துருக்கலாம், இந்த நிறுவனங்களுக்கு அந்த பணம் கிடைக்காமல் இருக்கலாம், யுத்தம் காரணமாக அந்த பணம் இப்போது கிடைக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுனால அதுவும் ஒரு சிக்கலாக இலங்கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இந்த எல்லா சிக்கலையும் மனசுல வச்சுட்டு தான் இலங்கை என்ன தெரியுமா செஞ்சாங்க, நான் ரெண்டு நாட்டு பக்கமும் கிடையாதுடா, நான் நடுநிலைமையை வைத்துக் கொள்கிறேன். இங்க யார் யார் ஆக்கிரமிப்பு செய்யறாங்க, யார் யாருக்கு எதிராக இருக்காங்க, உலக நாடுகள் எந்த நாடுகளுக்கு ஆதரவா இருக்கு, அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். ஆல்ரெடி நானே இங்க பெரிய சிக்கல்ல இருந்துட்டு இருக்கேன், அந்த சிக்கல்ல இருந்து நான் மீண்டு வருவதற்காக யாரையும் நான் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி போர் தொடங்கின மூன்றாவது நாளே இலங்கை அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஸோ இலங்கை அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்புக்கு பிறகு இலங்கை யார் கூடலாம் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்தியா கூடயும் சவுதி அரேபியா கூடலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த மாதிரி பொருட்கள் இவங்க வழியா நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கடனாகத்தான், வேற வழி கிடையாது. சீனா இப்போ உதவுறாங்களா அப்படின்னு பார்த்தா சீனா உதவுறாங்க, ஆனா அவங்க உதவியை விட உபத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலா இருக்கு. முதலை விட வட்டி அதிகமா செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. இதெல்லாம் யோசிச்சு பார்த்த இலங்கை இப்போ புதியதாக வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறத வகுத்து வருகிறார்கள். அதன் பிறகு விமானங்களுக்கு தடை விதிப்பு அப்படிங்கிறது தான். நிறைய விமானங்கள் இனி ரஷ்யாவின் வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது, இல்ல ரஷ்யாவினுடைய வான்பரப்பை இந்தந்த நாட்டு விமானங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னது இவங்களுடைய டூரிசத்தை கண்டிப்பா பாதிக்கும். ஏரோஃப்ளோட் அப்படிங்கிற அந்த விமானம்லாம் இலங்கைக்கு மிகப்பெரிய முக்கியமான விமானங்களாக கருதப்பட்டிருந்தது. ஸோ அந்த விமானங்களுக்கு எல்லாமே தடை விதித்து விட்டார்கள் அப்படிங்கிறதுனால இனி வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கையும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. இலங்கையினுடைய சுற்றுலாவில் 25% யார் தான் பிடிச்சு வச்சிருந்தாங்க? இந்த உக்ரைன் மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் தான். ஸோ அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை இனி சுற்றுலாவையும் இது பாதிப்பதால், இல்லாட்டி அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா சார்ந்த டைரக்ட் ஆர் இன்டைரக்ட் ஜாப் எல்லாமே பாதிப்பதால் இலங்கையினுடைய பிரச்சனை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்ததா உரம் தான். இப்போதைக்கு ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது நம்ம இறக்குமதி பண்றது கிடையாது, இலங்கை அரசாங்கம் இறக்குமதி பண்றது கிடையாது, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாலும் ரஷ்யாவிடம் இருந்து கொஞ்சம் ஃபெர்டிலைசர் எல்லாமே யார் இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க? இதே இலங்கை இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க, இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இப்போ ஸ்டாப் ஆனதுனால பெரிய ஒரு கேள்விக்குறியுடன் இலங்கை காத்து கொண்டிருக்கிறது. அடுத்ததா என்ன நடக்கும்? எவ்வளவு சீக்கிரம் அந்த யுத்தம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இலங்கைக்கு நல்லது. அப்படி இல்லையா இலங்கைக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றிணைந்து ஒன்றிணைந்து கேட்கும்போது சின்ன சின்ன பிரச்சனையா இருக்கலாம், ஆனால் இந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே ஒன்றிணைந்து ஒன்றிணைந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி இலங்கையில சீனிக்கெல்லாம் விலை அப்படிங்கிறத நீங்க கேட்கவே முடியாது. காஃபி, மில்க் பவுடர் இதெல்லாம் கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. இந்த ஒரு தருணத்தில் இப்படி ஒரு யுத்தம், அதனால் ஏற்படக்கூடிய விலைவாசி உயர்வு, இலங்கையினுடைய பங்கு வர்த்தகம் கூட ரொம்ப பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி எல்லாமே வெளியாகி இருக்கிறது. ஸோ இதனால இலங்கையில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. இதிலிருந்து இலங்கை எப்படி தப்பிக்க போகிறது? எந்த நாடு இலங்கைக்கு உதவி செய்ய போகிறார்கள்? இலங்கையால எந்த நாட்டுக்கும் உதவி செய்ய முடியாது. இப்போதைக்கு இலங்கை எந்த இடத்துல இருக்காங்கன்னா உதவி கேட்கும் ஒரு இடத்தில் இருக்கிறார்கள். ஸோ இலங்கைக்கு நாடுகள் உதவி செய்வார்களா? இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்க? இதே மாதிரி பல அப்டேட்ஸை நம்ம என்ன செய்யலாம், Tamil Pokkishamத்துல பார்க்கலாம். இந்த காணொலி டீட்டெயிலா இலங்கை அரசாங்கத்தை பற்றியும் இலங்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, ரஷ்யா உக்ரைன் போரால் இலங்கைக்கு ஏற்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறத விவாதித்திருக்கிறோம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இதுல நான் சரியா சொல்லியிருக்கலாம், தப்பா சொல்லியிருக்கலாம், இல்லை இன்னும் சில விஷயங்கள் சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நாளைக்கு புட்டின் வரலாறு பாகம் 1 பார்க்க தவறாதீர்கள். Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.